Greetings everyone. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 9th standard Tamil அரையாண்டு பொதுத் தேர்வு. இது வந்து இந்த கொஷின் பேப்பரை மட்டும் படிச்சுட்டு போகாதீங்க. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்கிறீங்க இதை மட்டுமே படிச்சுட்டு போகிறேன்ட்டு. இது ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து நீங்கள் மாடல் கொஸ்டின் பேப்பராக இதை யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இதிலேருந்து ஜஸ்ட் ஒரு ரிவிஷனுக்கு நீங்கள் ஆல்ரெடி நம்ம வந்து 2 டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இதையும் நீங்கள் வந்து ஜஸ்ட் ரிவிஷன் மாதிரி பண்ணிக்கோங்க. ஆஸ் யூஷுவல் ஒரு பேட்டர்னுக்காக தான், ஓகேங்களா? ஸோ இதோட மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா ஓவரால் 100 மார்க்ஸ்க்கு நமக்கு கேட்டிருக்காங்க. சாரி 100 மார்க்ஸு, அதில் 1 மார்க்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். 1 மார்க்ஸில் வந்து 12வதுலேருந்து பாடல் கொடுத்துட்டு கேட்பாங்க இல்லையா, 12, 13, 14, 15. ஸோ அந்த பேட்டர்னில் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. 1 மார்க்ஸை ஃபுல்லாக தரோவாக நீங்கள் வந்து தெளிவாக படித்து அதுக்கான ஆன்சரை கரெக்டாக எழுதியிருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா 1 மார்க்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு மார்க்ஸ் மிஸ் ஆகக்கூடாது. 15 மதிப்பெண் இது 100க்கு வந்து 1 மார்க்ஸில் கவர் ஆகிடுது. அடுத்தது பகுதி 2ல் பார்த்தீங்கன்னா எவையேனும் 4 வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்க 2 மதிப்பெண் வினாக்கள். ஸோ வந்து இதுக்கான ஹெட்டிங் மாதிரி சைட் ஹெட்டிங் போட்டுட்டு 2 மார்க் கொஸ்டின்ஸை. அதே மாதிரி விடைகளுக்கேற்ற வினா அமைக்க 17, அது ரொம்ப ஈஸி. ஸோ எதெல்லாம் ஈஸியாக இருக்கோ அதெல்லாம் வந்து மிஸ் பண்ணாதீங்க. இதில் கம்பல்சரி கொஸ்டின் இருந்தால் அதையும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ கொஸ்டினை நல்லா தெளிவாக படித்து புரிஞ்சுக்கிட்டு சைட் ஹெட்டிங் போட்டு நீங்கள் எழுத ஆரம்பிக்கலாம். அதுக்கு அடுத்தது எவையேனும் 5 வினாக்களுக்கு விடையளி. ஸோ இதுவும் 2 மார்க் கொஸ்டின்ஸு. என்னென்னா வந்து நமக்கு இதில் கேட்டிருக்காங்க சொற்களை தொடராக மாற்றுக. இது வந்து மொழியோடு விளையாடு மொழியை ஆள்வோம்ல இருந்து நிறைய பார்த்துருக்கோம் இல்லைங்களா? பாருங்கள், கலைச்சொல் இதோட மிஸ் பண்ணக்கூடாதுன்ற பார்ட்டு, பகுப்பத உறுப்பு இலக்கணம் நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டினில் சொன்னோம் இல்லைங்களா? அது எல்லாமே இதில் கவர் ஆயிருக்கு. ஸோ இந்த 10 மதிப்பெண் நமக்கு வந்து சாலிடாக கிடைக்கக்கூடியது. ஸோ இதில் மிஸ் பண்ணாமல் நம்ம 10 out of 10 எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்தது பகுதி 3 பார்த்தீங்கன்னா வந்து எவையேனும் 2 வினாக்களுக்கு விடையளி. ஸோ 3 மார்க் கொஸ்டின், பட்ட மரத்தின் வருத்தங்கள், இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டினில் பார்த்தோம். அதுக்கடுத்து உரை பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி. ஸோ பேராகிராஃப் கொடுத்துட்டு அது ரிலேட்டட் கொஸ்டின்ஸ், அது கண்டிப்பாக உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். 9th standard நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரிவு 2, எவையேனும் 2 வினாக்களுக்கு விடையளிக்கவும், இதுவும் 3 மார்க்ஸ். அடுத்தது பிரிவு 3ல் எவையேனும் 2 வினாக்களுக்கு மட்டும் சுருக்கமான விடையளி. இதில் வந்து 3 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க, ஏதாச்சும் 2. அடுத்து பகுதி 4 பார்த்தீங்கன்னா அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்க 5 மார்க் கொஸ்டின்ஸ். தூத அதாவது நெடுவினா எழுதணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது 38, 38, 39, 40 இதில் எல்லாமே வந்து இன்டர்னல் சாய்ஸ், இது அல்லது அது அப்படின்ற மாதிரி சொல்லி நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம ஓவரால் 5 கொஸ்டின்ஸ் கொடுத்து எனி 3 கிடையாது. அடுத்தது கண்டிப்பாக கேட்கக்கூடியது காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. இதை கம்பல்சரி நீங்கள் எல்லா இயலில் இருக்கிறத படிச்சுக்கோங்க. அப்படி இல்லையா இந்த பிறந்தநாள் பரிசாக எழுத்தாளர், இதையும் நம்ம இம்பார்ட்டண்ட்டில் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு மரபு பிழைகளை நீக்கி எழுதுக.
ஃபைனலாக வந்து நயம் பாராட்டுக கொடுத்துருக்காங்க. 3 × 8 24. அனைத்து வினாக்களுக்கும் விரிவான விடையளிக்கவும் அப்படின்றது. அப்படி இல்லைன்னா வந்து விரிவானம் தண்ணீர் கதையை கருப்பொருள் குன்றாமல் சுருக்கி எழுதுக. 44இல் பார்த்தீங்கன்னா அதுலேயும் இன்டர்னல் சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்திய விண்வெளித்துறையும் அதுக்கடுத்து ஒரு கட்டுரை கொடுத்துருக்காங்க. அடுத்து 45யும் இதே மாதிரி தான். ஸோ கொஸ்டினை நல்லா தெளிவாக புரிஞ்சு படித்து எழுதுங்க. அதை பிழை இல்லாமல் எழுதுங்க. Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.